வணக்கம் நண்பர்களே, எள்ளடை மிஷினை பார்த்துருக்குறீங்களா? இப்படி தான் வந்து கம்பெனியில் வந்து தயார் பண்ணுற அனைத்து பொருளுமே வந்து இந்த மிஷினில் தாங்க தயார் பண்ணுறாங்க. இது வந்து எள்ளாடை தயார் பண்ணுறாங்க. எள்ளாடை வந்து இப்படி தான் தயார் பண்ணுவாங்க. மாவை வந்து மேலே வச்சுட்டாங்கன்னா இந்த மாரி வந்து பேப்பர் ரோல் மாரி வருங்க. பேப்பர் ரோல் மாரி வர பார்த்து நடுவில் வந்து மோல்டிங் வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து மோல்டிங் இருக்கும். கட் பண்ணும். கட் பண்ணதெல்லாம் வந்து கீழ் சைடு போயிடும். மேலே வந்து கட் பண்ணதெல்லாம் மாவு இருக்குது இல்லைங்களா, திருப்பி வந்து அதே வந்து மாவை வந்து இப்படி தள்ளி விட்ருவாங்க. திருப்பி வந்து மாவு அந்த பெட்டி மாரி வச்சுருப்பாங்க. அந்த பெட்டியில் போய் இந்த மாவுலாம் உளுந்துடும். மாவு உளுந்த உடனே மாவு வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மேலே ஒரு ஆள் வந்து நின்றுக்கிட்டு அந்த மாவை வந்து உள்ளார வந்து இந்த இடத்துல வந்து அழுத்தி அழுத்தி விடணும். மாவு குறைய குறைய. இல்லைன்னா மாவு வந்து தானாக உழுவும். தானாகவே உங்களுக்கு வந்து பேப்பர் ரோல் மாரி வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு ஆள் நிற்க தேவையில்ல. மாவு வந்து அங்கே போட்டுக்கிட்டே இருக்கணும். சைடில் போயிட்டு கீழே உழாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆள் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல கட் பண்ணி வருது பாருங்கள், அங்கே ஒருத்தவங்க நிற்பாங்க. அவங்க வந்து மேலே வந்து கட் பண்ணதெல்லாம் மேலே தள்ளி விடுவாங்க. சைடில் வந்து கீழே ஒரு தட்டு வச்சுருப்பாங்க. அந்த தட்டு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது ஒரு மோட்ரு ஒன்று இருக்கும், அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த எல்லாடை போய் கட் பண்ணி கட் பண்ணி உளுந்துக்கிட்டே இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதுதாங்க. இந்த எல்லாடை பார்த்திங்கன்னா தொட்டாலே உடஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட்டு. இந்த பாருங்கள், தட்டில் போய் உளுந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். தட்டு வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிக்கிட்டே இருக்க பார்த்தா வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது பாருங்கள். இந்தமாரி தான் போயிட்டு திருப்பி அதில் உளுந்துடும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் தயார் பண்ணுற வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போடுறதுக்கு தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இப்படி தான் வந்து எல்லாடையெல்லாம் வந்து தயார் பண்ணுவாங்க. தொட்டாலே உடஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கும்.